அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பை வச்சு ஒரு அருமையான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த டிஷ் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த கப்பில் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை இங்கே ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்போம். பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ குக்கரில் அதை வந்து பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், குக்கரில் இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த பாசிப்பருப்பை உள்ளே சேர்த்துடலாம். எல்லா பாசிப்பருப்பையும் குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சியை, இப்போ நல்லா பெரிய துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே நான் இன்றைக்கி காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை கீறி போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளவோ எடுத்துக்கிற பாசிப்பருப்பை பொறுத்து பார்த்து போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பு பச்சை மிளகாய் இஞ்சியோட பாயில் ஆகட்டும், மூடி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 4 விசில் வரணும். பாசிப்பருப்பு நல்லா வேகணும். விசில் போட்டுக்கலாம். கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். பாசிப்பருப்பு குக்கரில் பாயில் ஆகிறதுக்குள்ளே இந்த சைடு கடாயில் எண்ணெய் ஹீட் ஆகிடுது. இப்போ இதில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம், பெருங்காயம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை. ஒரு தடவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இதில் ஒரு தக்காளி பழத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரு உருளைக்கிழங்கையும் பார்த்தீங்கன்னா தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, அதையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். மொத்தமாக தேவையான அளவு உப்பை இப்போ நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். தாளித்ததோட தக்காளி உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்ந்து வதங்கி வரட்டும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை சைட் டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தக்காளி பழம் உருளைக்கிழங்கு எல்லாமே கொஞ்சம் வெந்து வரட்டும். மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம் எல்லாமே வேகிறதுக்காக. இப்போ இதை சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். மூடி வச்சிடலாம், ரெடியாகட்டும். உருளைக்கிழங்கு தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்தாச்சு. இங்கே நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், பாசிப்பருப்பெல்லாம் நல்லா மேஷ் ஆகுற அளவுக்கு அருமையாக வெந்து வந்திருக்கு.
இப்போ இங்கே நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த சாம்பார் பொடி வாசனையோடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா அழகாக அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நம்மளோட அந்த உருளைக்கிழங்கு தக்காளி பழமும் அருமையாக வெந்தாச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரில் வெந்ததை அப்படியே அந்த பாசிப்பருப்பு அந்த வெந்த தண்ணியோடய நம்ம சேர்த்துடலாம். எங்களுக்கு தண்ணி இல்லை, கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த மாதிரி நம்ம பாசிப்பருப்போடைய இஞ்சி பச்சை மிளகாலாம் வேக வச்சு பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம டைரெக்டாகவே உருளைக்கிழங்கு தக்காளி பழம்லாம் வேக விட்டு பண்ணுறோம், அது இன்னும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கன்சிஸ்டன்சி திக்காக இருக்குது, அதனால் தண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் 1 கப் தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இது சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். எல்லாமே சேர்ந்து கொதி வருது. இந்த டைமில் நம்ம ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை ஃப்ரெஷ்ஷாக அப்படியே உள்ளே சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட அருமையான சைட் டிஷ் வந்து தயாராயாச்சு. நீங்கள் சுட சுட சாதத்தில் கலந்து சாப்பிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு அருமையான சைட் டிஷ். இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக லெமன் ஜூஸை புளியணும். சூட்டோடு புளிய வேண்டாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு லெமனோட ஜூஸை புளிஞ்சிக்கலாம். இதை வந்து நம்ம விரத நாட்களுக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம ஆனியன் கார்லிக் ரெண்டுமே போடாமல் பாசிப்பருப்பு யூஸ் பண்ணி பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கிரேவி கொஞ்சம் கூலாயாச்சு. இப்போ இதில் பாருங்கள், ஒரு லெமனோட ஜூஸை ஆல்ரெடி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே சேர்த்துடலாம். இப்போ லெமன் ஜூஸோடு சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டிதான். இன்றைக்கி நாங்கள் தோசைக்கு தான் நம்ம ரெடி பண்ண சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிட போகிறோம். நான் சொன்ன மாதிரி இட்லி, சப்பாத்தி, சாதத்துக்குலாம் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த சைட் டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.